அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி விழாவின் சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் நாம் விரதம் இருக்கும் முறைகள் என்ன மற்றும் விரதங்களின் கடுமையான மிளகு விரதம் முறையாக 6 நாட்களும் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் மட்டும் எப்படி இருக்கலாம் என்பது பற்றித்தான் வாங்க பார்க்கலாம். மாத மாதம் சஷ்டி விரதம் இருக்கும் நபர்கள் ஏராளம். ஆனால் கந்த சஷ்டிக்கு 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கும் பழக்கம் பலரிடம் உள்ளது. ஐப்பசி மாதம் வரும் 6 நாள் சஷ்டி விரதம் மகா சஷ்டியாக சூரசம்ஹாரம் நடைபெறும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அன்று திருச்செந்தூர் முதல் பல முருகப்பெருமான் ஆலயங்களில் சூரசம்ஹார விழா நடைபெறும். பலருக்கும் 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் வேலை, தொழில், உடல் நலம் காரணமாக விரதம் இருக்க முடியாமல் போகலாம். ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த பிரதமையில் துவங்கி சஷ்டி அன்று நடக்கும் சூரசம்ஹாரம் வரை சிலரும், முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் வரை சிலரும் விரதம் இருப்பார்கள். கந்த சஷ்டிக்கு கடுமையான விரத முறை ஒன்று உள்ளது. அது மிளகு மட்டுமே சாப்பிட்டு இருக்கும் விரதமாகும். அதாவது கந்த சஷ்டி தொடங்கும் நாளில் ஒரு மிளகு, கந்த சஷ்டி இரண்டாம் நாளில் 2 மிளகுகள் என்று, சூரசம்ஹாரம் நடக்கும் 6ஆம் நாள் 6 மிளகு என்று 6 நாட்களுக்கு வெறும் மிளகு மட்டுமே சாப்பிடும் விரதம் உள்ளது. இந்த விரதத்தை சூரசம்ஹாரம் நடந்து முடியும் வரை கடைபிடிப்பார்கள். உதாரணமாக அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பிறகு 6 மிளகு சாப்பிட்டு 6 நாட்கள் விரதத்தை முடிப்பார்கள். 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இன்று சஷ்டி திதியில், அதாவது சூரசம்ஹாரம் அன்று மட்டும் மிளகு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இப்போது நாம் சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் மகா சஷ்டி விரதம் இருக்கும் வழிமுறைகள் என்னென்ன என்று பார்க்கலாமா? காலையில் குளித்துவிட்டு விளக்கேற்றி முருகர் படத்துக்கு பூமாலை சாற்றி வழிபடவும். காலை 6லிருந்து 7 மணிக்குள் வழிபாட்டை முடிக்க வேண்டும். காலை மற்றும் மாலை 6 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபடவும். மாலை வரை, அதாவது சூரசம்ஹாரம் முடியும் வரை உபவாசம் இருக்க முடிந்தால் எதுவும் சாப்பிடாமல் இருக்கலாம். காலை 2 மிளகு, மதியம் 2 மிளகு மற்றும் மாலை சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு 2 மிளகு சாப்பிட்டு விரதம் முடிக்கலாம். மாலை வரை சாப்பிடாமல் இருக்க முடியாது என்றால் பால் மற்றும் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலை மீண்டும் விளக்கேற்றி நைவேத்தியம் வைத்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். சஷ்டி விரதம் 6வது நாள் மட்டும் இருப்பவர்கள் பின்வரும் மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலுக்கு விளக்கம் என்னவென்றால், சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், அதாவது சேல் என்றால் மீன். திருச்செந்தூரில் வயல்கள் நிறைய உண்டு. அந்த வயல்களில் நீர் பாயும் வாய்க்கால்களில் மீன்கள் நிறைய உண்டு. இந்த மீன்கள் வாய்க்காலை தாண்டி வயலுக்குள்ளும் நுழைந்து துள்ளும். அப்படி துள்ளும் பொழுது வயலில் இருந்த பயிர்கள் சிறிது அழிந்தனவாம். அடுத்து தேம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். மால் என்றால் விருப்பம். யாருக்கு விருப்பம்? பூங்கொடியாருக்கு விருப்பம். எதன் மேல்? தேங்கடம்பின் மேல். அதாவது திருச்செந்தூர் நாயகன் கந்த வேலவன் சூடிக்கொண்டிருக்கும் கடம்ப மாலையின் மேல் பெண்களுக்கு விருப்பம் உண்டானதாம். அந்த விருப்பத்தால் நொந்ததாம் பெண்களின் மனம். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். வெற்பு என்றால் சிறிய குன்று, சூர் என்றால் துன்பம், வேலை என்றால் கடல். இவை பழைய தமிழ்ச் சொற்கள், நினைவில் கொள்க. கிரௌஞ்ச மலையை தூளாக்கினார் வேற்படையால் முருகர். இதை வெற்பு நொறுங்கி பொடி பொடியானது வேலவா என்று பாடியிருக்கிறார் பாரதியார். சூர் என்றால் துன்பம். துன்பத்தை தீர்க்க வல்லது ஞானம். வேல் ஞானத்தின் வடிவம். ஆகையால் முருகனின் திருக்கை வேல் நமது துன்பங்களை எல்லாம் தீர்க்கும். வேலை என்றால் கடல். முருகனோடு மோத முடியாமல் கடலுக்குள் ஒளிந்தான் சூரன். அப்பொழுது வேற்படையை செலுத்தி கடலை வற்றச் செய்தார் மயிலேறும் முருகன். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மன் கையெழுத்து போட்டு அனுப்பிய நமது வாழ்வில் இன்பமும் துன்பமும் அலைக்கழிக்கின்றன. திமிர உததி அணைய ஜனனம் என்கிறார் திருப்புகழில். குமுறும் கடலை போன்ற பிறப்பு என்பது அதன் பொருள். அந்த பிறவி பிணி பிரம்மன் கையெழுத்தால் வருவது. முருகனை சரணடைந்து அவன் திருவடிகளை வணங்க பிரம்மனின் கையெழுத்து செல்லாமல் போய்விடும். ஒரு அதிகாரி தண்டிக்கிறார். மேலதிகாரியிடம் போய் முறையிட்டால் அவர் மன்னிக்க முடியுமல்லவா? அப்படித்தான் இதுவும். முருகனை அண்டியவர்களை துன்பம் அண்டுவதே இல்லை. துன்பத்திற்கு துன்பம் கிடைப்பது முருகன் அடியவர்களிடத்தில்தான். ஆகையால் பன்னிரு கை வேலவனை தமிழால் துதித்து வாழ்வு பெறலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.